தேர்தலுக்கு முன்பாகவே கிட்டத்தட்ட சௌமியா அன்புமணி அவர்களின் வெற்றி உறுதியானது. அவங்க பண்ண ஒரு விஷயம் தர்மபுரி முழுக்க பேசப்பட்டிருக்கு. அப்படி அவங்க என்னதான்ப்பா பண்ணாங்க பாத்துடலாமா? வாங்க காணொலிக்குள்ள போலாம். தமிழ் பேசும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். முனைவர் சௌமியா அன்புமணி அவர்கள் வாக்கு சேகரித்துக்காக ஒவ்வொரு கிராமம் கிராமமா போயிட்டு இருக்காங்க. சின்ன சின்ன கிராமங்களுக்கும் சென்று வாக்கு சேகரிச்சுட்டு வராங்க. அவங்களோட வாக்கு சேகரிப்பு முறையே வித்தியாசமா இருக்குங்க. ரொம்ப யதார்த்தமா இருக்கான். மக்களோட மக்களா நின்று வாக்கு சேகரிக்கிறாங்க. உங்கள ஒருத்தனா நான் வந்திருக்கேன், உங்க வீட்டு பொண்ணா நினைச்சு எனக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லி அவங்களோட இணைஞ்சிடறாங்க. அந்த கிராமத்துல உள்ள பிரச்சனையை எடுத்து சொல்லி இந்த பிரச்சனைக்கு நான் தீர்வு கொண்டு வருவேன்னு புள்ளி விவரத்தோட பேசுறாங்களாம். அங்குள்ள சிறுவர் முதல் அங்க உள்ள பெரியவங்க வரைக்கும் அனைவருமே அவரோட பேச்சிலே விழுந்துடுறாங்கன்னா பாத்துக்க, அந்த அளவுக்கு ஒரு பேச்சு. இதுவரை வரலாறுலயே இல்லாத அளவுக்கு இருக்கான் அவங்களோட வாக்கு சேகரிப்பு முறை. அதுதானே வெளியிலேருந்து வந்து எழுதி வச்சிருந்து படிச்சுட்டு போறவங்கள தானே நம்ம பார்த்திருக்கோம். அங்குள்ள பிரச்சனைகளை எடுத்து பேசி மக்களோட மக்களா நிக்கிறவங்கள நம்ம பார்த்தது இல்லையில. அந்த மாதிரி ஒருத்தவங்க கிடைச்சா நமக்கு புதுசா தானே இருக்கும். எங்கு சென்றாலும் பயங்கர வரவேற்பு, ஆரத்தி அடிக்க வருசலா நிக்கிறாங்க. திமுக மாதிரி நாங்க என்ன காசு கொடுத்து கூட்டிட்டு வரோமா? அவங்க வாக்கு சேகரிச்சுட்டு போறாங்க. ஒரு சின்ன பையன் தாவி வந்து கட்டி பிடிக்கிறான். அவங்களும் அந்த குழந்தைய தூக்கி முத்தம் கொடுக்குறாங்க. இது போல திமுக யாருன்னா பாத்திருப்பீங்களா? மத்த கட்சியில எதனா பாத்திருப்பீங்களா? ஸ்டாலின் அவர்கள் ஒரு பள்ளி குழந்தைக்கு சாப்பாடு ஊட்டினாரு. ஊட்டிட்டு அந்த கையால திருப்பி சாப்பாடு எடுக்கல, கை கழுவிட்டு அப்படியே போயிட்டாரு. அப்படி பண்ற நீங்க எதுக்கு அதை பண்ணணும்? எந்த இடத்துக்கு வாக்கு சேகரிக்க போனாலும் அங்குள்ள குழந்தைங்களை தூக்கி வச்சுக்கிறது. இவங்க தூக்கி வச்சுக்கிறது இல்ல, அந்த குழந்தைங்களே இவங்களை மேல வந்து பிரியப்பட்டு தூக்க சொல்லுதுங்க. அந்த அளவுக்கு ஒரு தாய் மாதிரி அந்த குழந்தைங்க அவங்கள பாக்குறாங்க. ஒரு சில தற்கொலைகள் என்ன சொல்லுது, இது வந்து தேர்தலுக்காக தான், மத்த டைம்ல இவங்களை நீங்க பார்க்க முடியுமா அப்படின்னு இருநூறு ரூபாய்க்கு மேல கூவுறானுங்க. இவங்களுக்கெல்லாம் எப்படி ஒரு தாய் பாசத்துல கலப்படம் இருக்காதோ அதே மாதிரி அண்ணியா சௌமியா அன்புமணி அவர்கள் பாசத்திலையும் கலப்படம் இருக்காதுங்க. ஒருத்தவங்க பேசுற விதத்தையும் அவங்க கேட்கிற விதத்தையுமே வச்சே கண்டுபிடிச்சிடலாம், அவங்க எங்க இருந்து வாயில இருந்து பேசுறாங்களா உள்ளத்துல இருந்து பேசுறாங்களா. இங்க உள்ள மக்கள் ஒன்றும் ஏமாளி கிடையாது. தர்மபுரியிலே இப்பவே வெற்றி உறுதி அப்படின்னு அறிவிச்சிடலாம். அந்த அளவுக்கு மக்கள் மத்தியில அமோக வரவேற்பு. பாமக செய்த சாதனையை சொல்லி ஓட்டு கேட்கறாங்கங்க. மத்த கட்சி என்ன சொல்லி கேட்க முடியும்? மத்த கட்சிகள் மத்த கட்சியை விமர்சிச்சுதான் ஓட்டு கேட்கறாங்க. ஏன்னா சாதனை செஞ்சிருந்தா தானே அதை சொல்லி காட்ட முடியும். பாமக செய்த சாதனைகள் கொஞ்ச நஞ்சமா, அதை சொல்லிக்கிட்டே போலாம். பாமகவை கருத்தியலா விமர்சிக்க முடியாம தானே சாதி கட்சின்னு சொல்லி முத்திர குத்துறாங்க. இது போன்ற கள நிலவரங்களை காண நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த காணொலி பத்தின உங்களோட கருத்தை கமெண்ட்ல பதிவிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.